ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உனக்காக என்னிடம் காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. இப்பொழுது அவரை கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீ அழைத்து செல். அவர் என்னிடம் வரும்பொழுது மிகுந்த வேதனையிலும் பதற்றத்திலும் தான் வந்தார். அவரை நான் இப்பொழுது சரி செய்து காத்து கொண்டு இருக்கின்றார். உன்னை காண வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்று என்னிடம் கூறியதால் உன்னை அழைத்து செல்ல நான் வந்து இருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை விட அதை நீ பூத கண்ணாடி வைத்து பார்த்து கவலைப்படுவது தான் அதனை தீர்க்க முடியாத மிக பெரிய தடையாக இருக்கின்றது. கவலையால் எதையும் தீர்க்க முடியாது பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கு வந்த பிரச்சனை சமாளிக்க இந்த பிரபஞ்சமே உனக்கு வழியும் கொடுக்கும். கவலை விட்டு வெளிவரும் பொழுதுதான் உனக்கான தீர்வு உன் கைகளில் கிடைக்கும். அதற்காகத்தான் அந்த தீர்வை உனக்கு நான் இப்பொழுது உன் துணையின் மூலம் கொண்டு வந்து இருக்கின்றேன். உன் துணை என்னிடம் வந்து நடந்தவை எல்லாம் கூறிவிட்டார். நான் அனைவரிடமும் ஏமாந்து நிற்கின்றேன் முருகனப்பா. நான் செய்தது மிக பெரிய தவறு தான். அந்த தவறுக்கான தண்டனையை எனக்கு கொடுங்கள் முருகனப்பா. என் துணையை விட்டு சென்றது எவ்வளவு பெரிய தவறு என்பது இப்போதுதான் எனக்கு புரிகின்றது. ஒரு ஏமாற்றம்தான் தனிமையை நாட வைக்கும், ஒரு துரோகம் விலகி நடக்க வைக்கும், ஒரு அவமானம் புது புது பாதையை தேட வைக்கும். இத்தனையும் நான் அனைவரிடமும் பட்டு விட்டேன். இப்பொழுது என்னுடைய துணையை என்னை வந்து அழைத்து செல்ல கூறுங்கள் முருகனப்பா. இனி எந்த ஒரு தவறையும் நான் செய்ய மாட்டேன் என்று அவளிடம் எடுத்து கூறுங்கள் என்று என்னிடம் காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவரை இப்போது நீ அழைத்து செல். நிச்சயம் வாழ்க்கையில் நீங்கள் இருவரும் ஜெயிப்பீர்கள். நீ செல்வத்தை பற்றி சிந்தித்தால் செல்வத்தில் திளைப்பீர்கள். ஏழ்மையை பற்றி சிந்தித்தால் ஏழ்மையில் உழல்வீர்கள். முடிவு செய்யுங்கள், வாழ்க்கையில் எதை சிந்திக்க வேண்டும் என்பது. நீ பெற்ற துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்து விட்டது.
இந்த துயரங்கள் எல்லாம் நமக்குத்தான் நடந்ததா என நீ ஆச்சரியப்படும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கை மாறும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருந்த உனக்கு இப்பொழுது நல்ல காலமும் பிறந்து விட்டது தங்கமே. நிச்சயம் உன்னை நிராகரித்தவர்கள் முன்பு உன் துணையுடன் சென்று நீ வாழப் போகின்றாய். சந்தோஷம் மட்டுமே குடிபுகும் நேரம் இது. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.